பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா.
Welcome to great Kirikalan magic. இப்போ நீங்க பார்க்க போறது பெரிய அதிசயங்க, ஆச்சரியமுங்க. ஏ boy, you jumping. Okay boss.
முயற்சி திருவினையாக்கும், முயற்சின்மை இளமை புகுத்தி விடும்னு சொன்னார் வள்ளுவர். இளமை புகுத்தி விடும்.
ஏ பச்சைங்களே, புது வண்டி எப்படி இருக்கு? ஏ ஆயோ கொளுத்துறா சரியா மஞ்சள். எனக்கு இந்த வண்டியா பிடிக்கல. சரி, என் மாமியார் ரொம்ப ஆசைப்பட்டாங்கன்னு சொல்லிதான் இந்த வண்டி எடுத்தேன். நல்லா இருக்கா?
விஜய் கைது செய்யப்படுவாரா சார்?
நானே ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆடு மாடுகளை திரட்டிட்டு வாங்கருவாளோட, இப்ப பாளையர்வாளோட, அப்புறம் வாங்கருவாளோட மேய்க்க போவேன். எவன் குறுக்க வருவான்?
நான் போஸ்ட் பண்ணி எங்க வீட்டுல ரெண்டு எருவு மாடு இருக்கு, கொஞ்ச நேரம் மேய்ச்சி வர்றது.
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
மாட்டுக்கறி சாப்பிடு, கூச்சப்படாத. வாரத்துக்கு ரெண்டு தடவை அரை அரை கிலோ.
அண்ணே, நாளைக்கு வெள்ளிக்கிழமை சாம்பார் வச்சலான் இருக்கேன்.
என்னடா? ஒருத்தன் ரொம்ப நாளா பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான், ரொம்ப நாளா பிச்சை எடுத்துட்டு இருக்கான். You know
கண்ணாடி சார் அது.
நம்ம மூஞ்சி அப்படி இருக்கு.
டிவியாச்சும் பாப்போம்.
முட்டை பொரியல் கேட்டவரின் கொட்டையை சொரிந்த ஹோட்டல்காரர். மட்டக்களப்பில் அதிர்ச்சி சம்பவம்.
ஊர் ஊரா இவ்வளவு சாராயம் வித்துருக்கான்ல, ஏன் கல் வைக்க நீ அனுமதிக்கல?
இந்த கேள்வி எல்லாம் கேட்காத. வேண்டாம், இந்த கடை எங்க இருக்குன்னு கேளு. ஒரே ஒரு கடை, ஒன்பதாம் நம்பர் கடை இருக்கு. உன்னை வேணா கூட்டி போறேன். ஆப்பு சாப்பிடுறியா, புளி சாப்பிடுறியா?
Stalin uncle.
இனிமேல் உங்களை நான் தான் கூப்பிடுவேன்.
அங்கிள் அங்கிள்
யாதை பற்றியும் கவலைப்படாத. அண்ணன் சொல்றா, கல்ல குடுறா.
வேண்டாம்டா.
நான் தான் உன் கூட சண்டை போட மாட்டேன்னு சொன்னேன்ல. சொன்னேன்ல, விதி நம்பர்.
போற விஷயம் சக்சஸ் ஆயிருச்சு. இந்த ஒன்றை நான் வீட்டை காலி பண்ணிட்டு அடையாறுல உனக்கு ஒரு பங்களா வாங்கி தர்றேன். அதுக்கப்புறம் நான் ராஜா, நான் ராணிங்களா? மகாராணி. ஐயோ ஐயோ ஐயோ, நெஞ்சு பொறுக்குது இல்லையே. தமிழகமே, நீ எங்கே போய் கொண்டிருக்கிறாய்? தமிழர்கள் யாராவது இருக்கிறீர்களா? ஐயோ!
ஸ்டாலின் தான் வந்தாரு, நீச்சல் அடிக்க விட்டாருன்னு விட்டு வச்சுக்கிறாரு பாரு.
திரள் நிதி திரட்சியின் மூலமாக எங்களுக்கு நிதி பங்களிப்பை செய்து வலிமைப்படுத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
தேவடியா பையனாலதான்.
எங்க வீட்டு காக்கை சைவ உணவு சாப்பிடாது, சோறு எல்லாம் சத்து சாப்பிடாது, முட்டை தான் வைக்கணும்.
இலைக்கு வா. ஏ காக்காய்க்கு வச்சிருந்தா சோத்த நீ எடுத்து தின்னுட்டியாம்ல சொல்லுது அது.
ஆமா.
நடிப்புல வந்து அரக்கன் கேள்விப்பட்டிருக்கான். நடிப்பின் அரக்கன் அண்ணன் பாத்தீங்கன்னா அந்த படைய பசி நடிப்பு. ஐயோ உலகம் உலகம் நடிப்பு.
மச்சான் யாரா இவனுங்க? எங்கிருந்தா வந்துக்கிறாங்க? நல்ல பிளேயர்னா அம்மாட போடான்னா மட்டும் தான் ஆடணும். மத்த பொருளை போய் மட்டை அடிச்சு விடணும்.
லைட்டா ரெண்டு தடவை குத்திட்டு அவர் நின்னு சொல்லுங்க இந்த சைடு.
அடுத்த ஆண்டு இதே நேரத்துல என்ன மாதிரி தலைப்பு செய்தி வந்திருக்கும்னா, ஏழாவது முறையா திமுக ஆட்சி அமைத்தது.
ஓஹோ, இப்படி ஒரு நினைப்பாடா உனக்கு?
நீ என்னடா நாட்டு சுதந்திரத்துக்கடா போராட்டு போனா லவடிக்கப்பால் திருட்டு பையன்டா நீ.
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு
ஒழுங்கா எடிட் பண்ண தெரிஞ்சா பண்ணு, தப்பா பண்ணி
அடி வாங்கி சாகாத சொல்லி.
என் ஃபாதர் வாசிக்க, என் மம்மி ஆட, நானும் எங்க அண்ணன் உட்கார்ந்து வேடிக்கை பார்க்க ஒரே கூத்தா இருக்கும்.
ஐயா உசுர வச்சு ஊஞ்சல் ஆடுறாங்களே தெய்வமே. அட பாவிகளா, இழுத்து போட்டு கொன்றாதீங்கடா.
கோபாலே எந்திரா அடிபடிச்சா எந்திரா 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 ஏண்டா தூக்கத்துல கை கட்டி அவ்வளவு அடி.
நான் பிடிக்கலங்க.
நீ பிடிக்கலையா?
நல்லா குற்றாலத்துல இருக்க வேண்டியதெல்லாம் இங்க வந்து ஏன் அவசரம் வாங்குறீங்களா?
ஐயா ஐயா உசுர வச்சு ஊஞ்சல் ஆடுறாங்களே தெய்வமே. அட பாவிகளா, இழுத்து போட்டு கொன்றாதீங்கடா. அட முட்டா புண்டோடா நொர தள்ளுடா எனக்கு இதுல கேன புண்டோடா.
மயக்கம் வருதுடா, என்னால நிக்க முடியலடா. சட சட சட.
யாரு முன்னால நீ நிக்கிறது தெரியுமா? பாம் பக்ரி, ஒரே பாம், மெட்ராஸ் சிட்டியே க்ளோஸ்.
சுடும் சுடுமா சுடுமா, அது லைட்டு சுடும், கீழே இறங்கிடுங்க.
ஆனா உதயநிதிலாம் ஒரு ஆளே இல்ல, ஆளே இல்லடா.